புதுச்சேரி ஹெரிடேஜ் ரவுண்ட் டேபிள் 167 சார்பில் சாதனை புரிந்த போலீசாருக்கு பாராட்டு விழா நடைபெற்றது. விழாவில் கவர்னர் கைலாசநாதன் கலந்து கொண்டு போலீசாருக்கு பதக்கம், பாராட்டு மற்றும் சான்றிதழ் வழங்கி கௌரவித்தார். விழாவில் பேசிய கவர்னர், போலீசார் நேர்மறையாக பயமின்றி பணியாற்ற வேண்டும் என்றும், போலீசார் மக்கள் நலனுக்காக பணியாற்றாவிட்டால் சமுதாயம் அழிவை சந்திக்க நேரிடும் எனவும் வலியுறுத்தினார்.
இது எனக்கு மனசுக்கு பிடிச்ச ஒரு நிகழ்ச்சி. என் மனசை தொட்ட ஒரு நிகழ்ச்சி. காவல்துறையை சேர்ந்த நீங்கள் இந்த சமுதாயத்தில் மிக முக்கியமான பங்கு வகிக்கிறீர்கள். உங்களது செயலும் பணியும் மிகவும் உன்னதமானது, உயர்வானது, போற்றக்கூடியது. ஒரு நாட்டுக்கு இராணுவம் எந்த அளவிற்கு முக்கியமோ அந்த அளவிற்கு காவலர்களுக்கும் முக்கியமான பங்கு உண்டு. அதாவது உள்நாட்டின் பாதுகாப்பு உங்கள் கையில் தான் இருக்கிறது. அதிகாரிகள் முதல் கடைநிலை காவலர்கள் வரை அனைவரின் பங்களிப்பும் இதில் அடங்கும். பல நேரங்களில் கீழ்நிலையில் பணியாற்றும் காவல்கள் தரும் தகவல்கள் தான் சரியான முடிவுகளை எடுப்பதற்காக அடிப்படையாக அமைகிறது. நீங்கள் பணியில் சேர்ந்த நாள் முதல் உங்களுடைய தனிப்பட்ட சந்தோஷங்களை மக்களுக்காக தியாகம் செய்து கொண்டிருக்கிறீர்கள். அதாவது 24 மணி நேரமும் பணி செய்கிறீர்கள். பண்டிகை காலங்களில், இயற்கை சீற்றம் மற்றும் பேரிடர் காலங்களில், இன்னும் பல நேரங்களில் நீங்கள் உங்கள் குடும்பத்தாரை மறந்து, உறவினர்கள் மறந்து மக்களுக்காக பணி செய்திருக்கிறீர்கள். புத்தாண்டு கொண்டாட்டம், தீபாவளி பண்டிகை, கோயில் திருவிழாக்கள் இவற்றை உங்கள் குடும்பத்தோடு நீங்கள் கொண்டாடி மகிழ்வதில்லை. அதனால்தான் நமது பாரத பிரதமரும் ஒவ்வொரு தீபாவளியும் படை வீரர்களோட, ஆர்ம் போர்சஸ் கூட கொண்டாடி வருவதை நாம் பார்க்கிறோம். இதுபோல் காவல்துறையினரின் பெருமை. மக்கள் உங்கள் மீது எவ்வளவு நம்பிக்கை வைத்திருக்கிறார்கள். ஆகவே நீங்கள் செய்கின்ற அத்தனை செயல்களும் பாராட்டப்படுவதை போல சில நேரங்களில் நீங்கள் தெரிந்தும் தெரியாமலும் கடமையை செய்யாமல் இருக்கும் போதும் மக்கள் மிகுந்த ஏமாற்றம் அடைகிறார்கள். அது மிக பெரிய அளவில் பேசவும் செய்கிறார்கள். ஒரு கிராமம், ஒரு மாநிலம் அல்லது ஒரு நாடு வளர வேண்டும் என்றால் உள்நாட்டு பாதுகாப்பு மிகவும் முக்கியம். அதற்கு நீங்களே முழு பொறுப்பு. நீங்கள் செய்யும் செயல்களால் மக்கள் பாதுகாப்பாக உணர்ந்தால் தான் அவர்கள் சுதந்திரமாக சிந்திக்க முடியும். அப்படி சிந்திக்கும் போதுதான் நாம் வளர்ச்சியை நோக்கி பயணிக்க வேண்டும். காவல்துறையினரை நான் கேட்டுக்கொள்வதெல்லாம், உங்கள் கடமைகளில் நீங்கள் திறமையாக, நேர்மையாக, பாரபட்சம் இல்லாமல், எதற்கும் பயப்படாமல் மக்கள் நலனை கவனத்தில் கொண்டு பணியாற்ற வேண்டும். அப்படி பணியாற்றும் போது நீங்கள் மிகவும் சுதந்திரமாக உணர்வீர்கள் இந்த சமுதாயம் மகிழ்ச்சியாக இருக்கும். ஒரு மனிதன் தான் செய்யும் செயல்களை உண்மையாகவும் நேர்மையாகவும் செய்யும் போது அவன் உயர்ந்த இடத்தை அடைய முடியும். எந்த துறையை சேர்ந்தவர்களாக இருந்தாலும், குறிப்பாக காவல்துறையினர் தங்கள் கடமையை செய்ய தவறினால் அந்த சமுதாயம் தன் அழிவை மிக விரைவில் சந்திக்க நேரிடும். உதாரணத்துக்கு, நீங்கள் பணியில் இருக்கும் போது ஒரு கஞ்சா விற்பதையோ அல்லது உபயோகிப்பதை பார்த்து நடவடிக்கை எடுக்காமல் இருந்தால் அது இந்த மாநிலத்தை மட்டுமல்ல, இந்த நாட்டையே பின்னோக்கி தள்ளிவிடும். ஆகவே காவலர்கள் தங்கள் கடமை தவறாமல் தவறு செய்து வருபவர்களுக்கு சட்டப்படி தண்டனை பெறுவதில் கவனமாக இருக்க வேண்டும். பாராட்டுக்கள் பெற்று இங்கே அமர்ந்து இருக்கின்ற காவலர்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை என்னோட பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் கூறுகிறேன்.